வெறும் 2 லட்சம் ரூபா பணம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா இந்த Skoda Kushaq உங்களுக்குங்க. உங்கள் கையில் வெறும் 1 லட்சம் இருந்தால் இந்த Kia Seltos உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். மனோ கார்ஸ்லேருந்து மனோஜ் பேசுகிறேங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் லோ பட்ஜெட்டில் எல்லா குவாலிட்டியான வண்டியை பார்த்தேங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூரில் கருமத்தம்பட்டி சோமனூர் டு காரணம்பேட்டை மெயின் ரோட்டில் சாமனாபுரம் சிவன் கோயிலுக்கு நேரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா மிட் ரேஞ்சில் இருக்கிற வண்டி எல்லாமே பார்க்க போகிறோம். அது போக ப்ரீமியம் வண்டி எல்லாமே பார்க்க போகிறோங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. வாங்க எல்லா வண்டியும் பார்க்கலாம். பார்ட் 2ல் மிட் வேரியண்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i10 ஸ்போர்ட்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. எந்த வித வேலையுமே இருக்காது. பாடி லைனில் சூப்பராக இருக்கும். டயர்ஸில் பாருங்கள், 4 டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்குதுங்க. வாங்க அப்படியே வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துடலாங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows எல்லா டோருமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக் எல்லாமே இருக்கும். வண்டி ஃபுல்லாக பார்த்துடலாம். வண்டியோட பாடி லைன் பாருங்கள், நல்ல தெளிவாக இருக்குது. பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே லிட்டருக்கு மினிமம் ஒரு 18 வரைக்கும் மைலேஜ் கொடுக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,28,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. உங்கள் கையில் ஒரு 1 லட்சம் ரூபா பணம் வந்துச்சுன்னா பேலன்ஸ் நம்ம பேங்க் லோனே போட்டு கொடுத்துடலாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி எட்டு வந்திருக்கோம். ஒரு i20ல் ஆஸ்டா டீசலில் டாப் எண்ட் மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, ஃபேன்சி நம்பருங்க. வாங்க அப்படியே பாடி லைனில் ஃபுல்லாக பாருங்கள். எப்பயும் போல இதுலேயும் டென்ட் ஸ்க்ராட்ச்லாம் கிடையாது. டயர் பாயிண்ட்டு யொக்கோஹாமா டயர்ஸு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. அப்படியே இன்டீரியர்ஸும் பார்த்துலாங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்ட் நியூ லெதர் சீட்ஸ் போட்டிருக்குங்க. அப்படியே உள்ளே பார்த்துட்டிங்கன்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டமுங்க. 2 air bag, steering mount audio control, AC, chill AC இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே வந்துடும். Because இது ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. அப்படியே பாடி லைன் பாருங்கள், நீட்டாக தெள்ள தெளிவாக வச்சுருக்குதுங்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாப் எண்டுங்கிறனால உங்களுக்கு அலாய் வீல்ஸு, ஏர் பேக்ஸ் இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 20 to 24 வரைக்கும் மைலேஜ் கொடுக்குங்க. இந்த i20 ஆஸ்டாக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,40,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் ஒரு 1 லட்சம் ரூபா இருந்தால் போதும், மீதி ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே கம்மியாக பண்ணி கொடுக்குறோங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்துலாம். நம்ம மனோ கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வேகனார் ஆட்டோமேட்டிக்ங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு டிராஃபிக் இருக்கிற இதுக்கு ஆட்டோமேட்டிக்னா உங்களுக்கு கால் வலி இல்லாமல் இருக்குங்க. 2016 மாடலுங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி மேனிலாம் பாருங்கள், அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குதுங்க, ஒன்றும் பெருசாக எதுவும் மேஜராக எதுவும் இல்லைங்க. வண்டியோட 4 டயர்ஸுமே சிஏ டயர்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு 70% இருக்குதுங்க டயர்ஸ் எல்லாமே. உள்ளே அப்படியே வாங்க இன்டீரியர் பார்த்தலாம்.
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நியூவாக சீட் கவர்ஸ் போட்டிருக்குதுங்க. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க. Company music system, power steering, power windows. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி நல்ல கூலிங் வருங்க இந்த வண்டியில். அப்படியே பாடி லைன் பாருங்கள், நல்லா வெல் மெயின்டைனுங்க. இதில் பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் அதே மாதிரி இருக்குங்க. வேகனார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக் ரூம் நல்லாயிருக்கும். பின்னாடி உட்காந்திங்கன்னா உங்களுக்கு இந்த முட்டி வலிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்குங்கனால உங்களுக்கு டிராஃபிக்கில் ஈஸியாக ஓட்டிக்கலாங்க. வண்டி நல்ல மேனியில் பாருங்கள், நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோடு இருக்குதுங்க. இந்த 16 வேகனார் ஆட்டோமேட்டிக்கு சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,98,000 கோட் பண்ணுறேங்க. உங்கள் கையில் வெறும் 98,000 ரூபா இருந்தால் 3 லட்ச ரூபா நம்ம லோனே பண்ணி கொடுத்துடலாங்க. வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். வேகனாரில் ஒரு மேனுவல் வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 2015 2015 மாடலுங்க. இதுவுமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஃபேன்சி நம்பருங்க, 5060 வண்டி நம்பரு. அப்படியே பாடி லைன் பாருங்கள், வண்டியோட டயர்ஸ் பாருங்கள். டயர்ஸ்னாலுமே உங்களுக்கு எப்படி இருந்தாலும் 80% மேலே இருக்குங்க. நீங்கள் எந்த சேஞ்சுமே பண்ண தேவையில்லை. பாடி லைன் பாருங்கள், நல்லா தெள்ள தெளிவாக இருக்குதுங்க. காப்பர் ரெட் கலர் நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அப்படியே வாங்க இன்டீரியர் பார்த்தலாம். பாடி லைனுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸுமே உள்ளே போட்டிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்குங்க, நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. வண்டி ட்ரிவனான கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. அப்படியே வாங்க வண்டியோட மேனியை பாருங்கள். வண்டியை பார்த்தீங்கனாலும் எடுத்துகிட்டு போயிருவீங்க, அந்த அளவுக்கு அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கூட இந்த வண்டியில் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது வண்டி. வண்டி எடுத்தால் ஒரு எந்த வேலையும் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வேகனாரில் நீங்கள் மேனுவல் ட்ரை பண்ணலாங்க. இந்த 2015 வேகனார் சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,58,000 கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் ஒரு 50,000 60,000 இருந்தால் போதும். பேலன்ஸ் வந்து ஃபுல் லோன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. மார்க்கெட்லேயே நல்ல டிமாண்டாக போகிற வண்டி தான் நம்ம மனோ கார்ஸில் எடுத்து பார்க்க போகிறோம். ஒரு மாருதி ஸ்விஃப்ட் VXIங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. வண்டியோட நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பரில் கொண்டு வந்திருக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2001 வண்டி நம்பருங்க. வண்டியோட 4 டயர்ஸுமே பாருங்கள், 60 to 70% இருக்குதுங்க. அப்படியே பாடி லைன் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பாடி லைன் பாருங்கள். எந்த வித டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லை. வண்டி சும்மா சூப்பர் குவாலிட்டியாக இருக்குதுங்க. வாங்க அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நூடுல்ஸ் மேட்லேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள், ப்ராப்பர் மெயின்டெனன்ஸுங்க. வெறும் 49,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குதுங்க. அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட நம்ம வச்சுருக்கோங்க. நம்ம மனோ கார்ஸோட பியூட்டி இதுதான். எல்லா வண்டியுமே சர்வீஸ் ரெக்கார்டோட வச்சுருப்பாங்க. எந்த வித நூற்று அந்த மாதிரி எந்த வேலையுமே இருக்காது, ப்ராப்பராக இருக்குங்க. அப்படியே பேக் சைடு பாருங்கள், வண்டி பேக் சைடு பாருங்கள், நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. எந்த வித ஸ்க்ராட்சுமே இருக்காது. எடுத்து அப்படியே ஓட்டலாம், எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஸ்விஃப்ட்டு நல்ல பீக்காக போயிட்டுருக்கு. அதனால நம்ம மனோ கார்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த 2014 ஸ்விஃப்ட் VXIக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,18,000 ரூபா கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் ஒரு 50,000 to 70,000 கையில் பணம் இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு ஃபுல் லோன் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம் பேலன்ஸ் அமௌண்ட். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்தா நம்ம மனோ கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு செடானில் ஸ்விஃப்ட் டிசைர் வந்துருக்குதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வாங்க பார்த்துடலாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 2016 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க வண்டி இப்போ வரைக்குமே. வண்டியோட 4 டயர்ஸுமே பாருங்கள், யோகோஹாமா டயர்ஸ் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. பெட்ரோல் இன்ஜின்னால வண்டி நல்லா உங்களுக்கு மைலேஜ் கொடுக்குங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஆடி பென்ஸ் மாதிரி இருக்குதுங்க ப்ரீமியம். அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸில் புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏசி பயங்கரமாக கூலிங்காக இருக்குங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. அப்படியே பேக் சைடும் பார்த்துலாங்க. பேக் சைடு சீட்டுமே பாருங்கள், வெல் மெயின்டெடுங்க வண்டி. வண்டியில் உங்களுக்கு எந்த வித வேலையுமே இருக்காதுங்க. எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது வண்டி. உங்களுக்கு டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பாடி லைன் ஃபுல்லாக பார்த்துடலாம் பாருங்க. பெட்ரோல் வண்டிங்கனால உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டி. மைலேஜுக்காக உங்களுக்கு ஒரு செடான் தான் வேணும்னா நீங்கள் இந்த வண்டி ட்ரை பண்ணலாம். 2016 சிங்கிள் ஓனர் ஸ்விஃப்ட் டிசைருக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் வெறும் 85,000 தான் கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு 5 லட்சம் ரூபா ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. வாங்க அடுத்த வண்டி போயிடலாம். அடுத்து நம்ம மனோ கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டிசைரில் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 2017 மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாருங்கள், நீட் அண்ட் கிளியராக இருக்குது. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு லைட்டெல்லாம் மாட்டியிருக்காங்க. வாங்க அப்படியே வண்டியோட இன்டீரியரு டயர் பாயிண்டில் பார்த்துடலாம். டயர் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 to 70% தாராளமாக இருக்குதுங்க. நீங்கள் எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இன்டீரியர்ஸ் பாருங்கள், நல்ல ப்ரீமியமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துங்க, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. டூயல் ஏர் பேக்ஸ் வந்துருங்க வண்டியில் உங்களுக்கு. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்து எல்லாமே வந்துருங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 74,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. நம்ம மனோ கார்ஸோட மகிமை என்னென்னா எல்லாமே ரெக்கார்டோட இருக்கும். ரெக்கார்டு நம்மளே கொடுத்துருவோங்க. இந்த 17 ஸ்விஃப்ட் டிசைர் ஆட்டோமேட்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. உங்கள் கையில் வெறும் 80,000 ரூபா இருந்தால் கொண்டு வாங்க. 5 லட்சம் ரூபா உங்களுக்கு லோன் போட்டு கொடுக்குறேன். அதுவும் லோ இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறேன். வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். அடுத்து நம்ம மனோ கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வோக்ஸ்வேகன் போலோங்க. காலேஜ் பசங்களாம் விரும்பி ஓட்டுற வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சும்மா அட்ராக்டிவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா போலோ ஹைலைனில் 1.2 திருச்சி நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியோட பாடி லைனில் பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வச்சுருக்காங்க. கலருமே நல்லா அட்ராக்டிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பாருங்கள், நாலுமே உங்களுக்கு பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. 80% வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க டயர்ஸு, கான்டினென்டல் டயர்ஸுங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், 4 டோருமே பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு steering mount audio control, air bags. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோடு இருக்குதுங்க. நல்ல எஃபெக்டில் பயங்கரமாக இருக்குங்க. இன்டீரியருமே பாருங்கள், சீட் கவர்ஸில் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அடுத்து வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 95,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. சர்வீஸ் வந்து இந்த வண்டிக்கு மட்டும் வெளியே தான் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். அதை நீங்கள் செக் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. இந்த டீசல் ஹைலைன் 1.2 போலோக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,28,000 ரூபா கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் ஒரு 50,000 to 70,000 பணம் இருந்துச்சுன்னா பேலன்ஸ் ஃபுல்லாக நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த லோனுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே கம்மியாக பண்ணி கொடுக்குறோங்க. வாங்க அடுத்த வண்டி போகலாம். இப்போ மனோ கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கியா HTK ப்ளஸ்ஸுங்க. டீசல் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே இருக்குது. ஒயிட் கலருங்க, டீசல் ஆட்டோமேட்டிக், கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது ஒரு 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க.
வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்கள், நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்குங்க. வண்டி டயர் போட்டு ஒரு 200 கிலோமீட்டர் கூட உள்ள ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு ஆட்டோமேட்டிக்கில் டீசல் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி வண்டி நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், எவ்வளோ வெல் மெயின்டைனாக இருக்குது பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுவுமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துருங்க, cruise control, steering mount audio கண்ட்ரோலுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆண்ட்ராய்டு ஆட்டோ ப்ளே எல்லாமே வந்துருங்க. வண்டி உள்ள இன்டீரியர்ஸ் ஃபுல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. புது வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. வண்டி 70,000 கிலோமீட்டர் ஓடுன மாதிரிலாம் இருக்காதுங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாடி லைன் பாருங்கள், வண்டியோட பாடி லைனில் எந்த வித டென்ட்டு ஸ்க்ராட்ச் கிடையாது. நீங்கள் ஷோரூமில் புது வண்டி வாங்கினா எப்படி இருக்குமோ அதே கண்டிஷன் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ஃபுல் வியூமே பார்த்துக்கோங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் நீங்கள் ஒரு நெயில் ஸ்க்ராட்ச் கூட பார்க்க முடியாது. டீசல் ஆட்டோமேட்டிக்குங்கிறதுனால உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15+ உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த Kia Seltos diesel automatic Coimbatore registration single owner வண்டிக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,98,000 ரூபா தான் கோட் பண்ணுறேங்க. உங்கள் கையில் வெறும் 1 லட்சம் ரூபா பணம் இருந்துச்சு, உங்களுக்கு சிபில் ஸ்கோர் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா மீதி பேலன்ஸ் எல்லா அமௌண்ட்டுமே நாங்களே லோன் பண்ணி கொடுத்துருவோங்க. லோனுமே இன்ட்ரெஸ்ட் கம்மியாக வாங்கி கொடுத்துருவோங்க. அடுத்ததான் நம்ம மனோ கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா குஷாக்குங்க. 1 லிட்டர் இன்ஜின், 2022 model, single owner, VIP number, Madurai ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. பாருங்க, வண்டி சன்ரூஃபோட இருக்குது, ஜாலியாக மேலே இருக்கிற பாருங்க. வண்டியோட இன்டீரியர்ஸில் பார்த்துடலாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்டார்ட் பட்டன்லேருந்து எல்லாமே வந்துடுங்க. வண்டி பாருங்கள், இங்கே ஏசி யூனிட்டில் பாருங்கள், ஜம்முன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குங்க உங்களுக்கு, வண்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் அண்டு ஆண்ட்ராய்டு ஆட்டோ பிளேலேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். இது வந்து ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டிங்க. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 12 to 13 வரைக்கும் மைலேஜ் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலாம் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நேவிகேஷன்லேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே ஃபோன் மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்துடுங்க. ஏர் பேக்லேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு இந்த வண்டியில் வந்துடுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டிலேட்டர் சீட்ஸுமே வந்துடுங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே வெண்டிலேட்டர் சீட் வந்துடுங்க. ஜாலியாக குளு குளுன்னு போய்க்கலாம், சட்டையெல்லாம் ஒன்றும் வேர்க்காது. வண்டியோட பேக் சீட்ஸுமே பார்த்துடலாங்க. நல்ல ஒரு லெக் ரூம் இருக்கும், ஹைட்டு நல்லா ஹெட் ரூமே நல்லா இருக்குங்க. நீலாம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம் வண்டியில், எந்த தொல்லையும் இருக்காது. அவ்வளோ லக்ஸரியாக இருக்கும் இந்த வண்டி உங்களுக்கு. பாடி லைனில் எந்த வித டென்ட் ஸ்க்ராட்சும் இல்லை, ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும் வண்டி. ஸ்கோடா குஷாக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டைல் ப்ளஸ்ஸு 1.0 1 லிட்டர் இன்ஜினில் ஆட்டோமேட்டிக் பெட்ரோலுங்க, சரிங்களா? ஸ்க்ராட்ச் நெயில் ஸ்க்ராட்சும் கூட வண்டியில் இருக்காதுங்க, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கோடா குஷாக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,98,000 கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் ஒரு 2 லட்சம் ரூபா பணம் இருந்துச்சுன்னா இந்த வண்டி ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாங்க. லோன் இன்ட்ரெஸ்ட்டுமே ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்குறோங்க. ப்ரீமியம் வண்டிகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்த மாதிரி நாங்கள் 5 லட்சம் கூட 6 லட்சம் கூட எல்லாம் கேட்க மாட்டோங்க. ஸ்கோடா குஷாக் பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் ரூபா உங்கள் கையில் முன்பணம் இருந்துச்சுன்னா வண்டி பேலன்ஸ் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவோம். Kia Seltos ஆகட்டும் 1 லட்சம் ரூபா பணம் இருந்தாலே உங்களுக்கு Kia Seltos பண்ணி கொடுத்துடலாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த போலோ, i20, Swift, WagonR இது எல்லா வண்டிகளுக்குமே 90% பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி ரேட்டு, எல்லா வண்டி ரேட்டும் நேரில் வாங்க. ரெடி கேஸோட வந்தாலும் சரி, லோன் பண்ணிக்கிட்டாலும் சரி, பெஸ்ட் ரேட் என்னமோ அதை பண்ணி கொடுத்துறேன். ஸோ இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணுன்னா ஜேடி ரவிவர்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.